இந்த மிதுன ராசி வந்து பார்த்திங்கன்னா புதன் தான் அதிபதி. மூணு நட்சத்திரம் இருக்குது. மிருகசீர்ஷ நட்சத்திரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரம், இப்படி மூன்று நட்சத்திரங்கள் கொண்டது தான் மிதுன ராசி.
செலவு
அதுக்கப்புறம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பை கொண்டவர் தான் மிதுன ராசியில். அதே மாதிரி ஒரு வேலை கொடுத்து அந்த வேலையில் ஜெயிச்சிட்டாங்கன்னா திருப்தி.
இருக்கு.
அதையவே அவங்க ஒரு பத்து தடவை சொல்லுவாங்க, எப்படி ஜெயிச்சனா அப்படின்னு சொல்லி ஒரு பத்து தடவை அதையவே பேச. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு தடங்கள் இருக்குன்னா அவங்க வேலை செஞ்சு அதில் ரிட்டர்ன்ஸ் இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கவலைகள் இருக்கும். ரெண்டு மூணு தொழில் பண்ணி அதுக்கப்புறம் மூணாவது ஒரு தொழிலில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Astrologer Magesh Iyer சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்,
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? சிறப்பு சார். சார், நம்ம வந்து பிறப்பு பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில மிதுன ராசிக்கான பிறப்பு பலன் எப்படி இருக்கு அப்படின்னு நேயர்களுக்காக சொல்லுங்க சார்.
மிதுன ராசி மிதுன ராசி வந்து காலபுருஷ தத்துவத்தில் மூணாவது ராசி மிதுன ராசின்னு சொல்லலாம். இந்த மிதுன ராசி வந்து பார்த்திங்கன்னா புதன் தான் அதிபதி. மூணு நட்சத்திரம் இருக்குது. மிருகசீர்ஷ நட்சத்திரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரம், இப்படி மூன்று நட்சத்திரங்கள் கொண்டது தான் மிதுன ராசி. ரொம்ப விசேஷமான ராசி. இந்த ராசியினுடைய அம்சம் பார்த்துட்டே அப்படின்னா புதன் தான் அதிபதி. புதன் புத்திகாரகர்னு சொல்லுவாங்க. புதனுக்கு வந்து புத்தி பலம் கொடுக்கக்கூடியவர். புத்தன் அறிவுக்குண்டானவர் தான் புதன். அவ்வளவு சிறப்புகள் கொண்டது தான் புதன். ஆக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய பேர் புத்திசாலித்தனம் ஜாஸ்தி. ரொம்ப ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு காரியத்தை எடுத்தாங்கன்னா அவங்க வந்து முடிக்காமல் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறவங்க தான் மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்கள். இந்த மிதுனத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உண்டான அற்புதமான கோயில் பார்த்திங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ரொம்ப விசேஷமானது. மற்றவர்களுடைய குணாதிசயங்களோட இவங்களுக்கு வந்து உபயராசின்னு பேர். பிறருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க, நிறைய ஹெல்பிங் குணாதிசயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மிதுன ராசி அன்பர்களுக்கு தான் இருக்குது. மிதுன லக்னமாக இருந்தாலும் சரி, மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. நிறையா பேருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய மனோபாவங்கள் இருக்கும். நிறைய சிரித்து சிரித்து பேசக்கூடிய ஒரு குணாதிசயம் அவங்கக்கிட்ட இருக்குது. நல்லா நகைச்சுவையாக சிரித்து ஜோக் அடித்து பேசக்கூடியவங்க. டக்குன்னு சீரியஸ் ஆயிடுவாங்க. டக்குன்னு சீரியஸ் ஆகக்கூடிய ஒரு குணாதிசயங்கள் இருப்பாங்க. பணம் சில நேரங்களில் விரயம் அவங்களுக்கு நிறையா இருக்கும். செலவு பண்ண பண்ண சம்பாதிக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசிக்காரங்க. செலவு பண்ணி அதுக்கப்புறம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பை கொண்டவர் தான் மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்கள். இவங்க இந்த மாதிரி கடை, ஷாப்ஸு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீர் சார்ந்த தொழிலெலாம் பண்ணாங்கன்னா ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும், உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். அதெல்லாம் இப்போ ஏர்ஃபோர்ஸில் ஒர்க் பண்ணுறாங்க, மரைன் இன்ஜினியரிங்காக இருக்காங்க, நேவியில் இருக்காங்கன்னா ரொம்பவுமே சிறப்பு மிதுன ராசியில் இருக்கிறவங்க. அதே மாதிரி லெக்சரிங்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக பண்ணுவாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் பணம் முக்கியமாக கௌரவம் முக்கியமான கௌரவம் தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். வீடு, இடம், பொருள், தனக்கென்று ஒரு இடம் இருக்கிறது. மேக்சிமம் குடும்பத்தோடு இருந்தாலும் தனித்து இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அந்த மாதிரி குணாதிசயங்கள் கொண்டவர்களாக இருப்பாங்க. தாயாருக்கு எப்பவுமே ஹெல்ப் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் அவங்கக்கிட்ட இருக்கும். அதே மாதிரி சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர், நாலு பேருக்கு உதவி செய்யக்கூடும். குழந்தைகள்னால் ரொம்ப பிடிக்கும். ஆணாக இருந்தால் பெண் குழந்தை, பெண்ணாக இருந்தால் ஆண் குழந்தை, இப்படி குழந்தைகள்னால் ரொம்ப பிடிக்கும் இவங்களுக்கு. நிறையா கேம்ஸ் பிடிக்கும். நிறையா பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடு போகிறது, ஃப்ளையிங் உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். சில த்ரில்லிங் விஷயத்தெல்லாம் பெருசாக கலந்துக்க மாட்டாங்க. ஐயோ இது நமக்கு வேண்டாப்பா அப்படின்னு சொல்லி தள்ளி இருப்பாங்க. இடத்துக்கேற்ற மாதிரி மாறக்கூடிய குணாதிசயங்கள் இருக்குது இவங்ககிட்ட. வேலை வாய்ப்பில் எப்போவுமே ஒரு வேலையை எடுத்துகிட்டு அந்த வேலையில் இவங்க தான் ஆக்கப்பூர்வமாக இருக்கணும், மற்றவர்களை விட இவங்க ஆக்கப்பூர்வமாக இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்குள்ளே இருக்கும். குறிப்பாக ஹாஸ்பிட்டல் லைனில், நர்சிங் லைனில் இருந்தவங்க மிதுனராசிக்காரங்க நிறையா இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். கட்டடம் சார்ந்து, பிரிக்ஸ் சார்ந்து, எலக்ட்ரிக்கல் சார்ந்து, இதை சார்ந்து, அது மாதிரி ஆர்மி, நேவி சார்ந்து, இந்த இதெல்லாம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு இருக்கும். அதே போன்று பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில் சில விஷயங்களில் ஏற்ற இறக்கம், இவங்க ஒன்று சொல்லுவா அவங்க ஒன்று சொல்லுவா, இப்படி ஒரு கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ வந்து போகும். மிதுன லக்னம் மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்கள் சில விஷயங்கள் நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன், நீ மேனேஜ் பண்ணிக்கிற அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கும். சரி நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன், அப்படி பெருசாக சில நேரங்களில் கண்டுக்க மாட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு தடங்கள் இருக்குன்னா அவங்க வேலை செஞ்சு அதில் ரிட்டர்ன்ஸ் இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கவலைகள் இருக்கும். ரெண்டு மூணு தொழில் பண்ணி அதுக்கப்புறம் மூணாவது ஒரு தொழிலில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள் எடுத்து பண்ணுறதுல இவங்களுக்கு அவ்வளோ விருப்பம் இருக்காது. அவங்க அப்பாவே பாதி விஷயத்த பாதி இனம் எங்கள் அப்பாவே எடுத்துட்டார், எங்கள் அப்பாவே அழிச்சிட்டாருன்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் மிதுனத்துக்கு அடிப்படையாக இருக்கும். அதே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு, நிறைய கோயில்களுக்கு போவாங்க. பக்தி முத்தி போச்சான்னு மற்றவர்கள் கேட்பாங்க. அந்த மாதிரி தெய்வீக காரியங்கள் நிறைய எடுத்து பண்ணுறது. ஒரு மேனேஜ்மெண்ட் இருந்ததுன்னா இவங்ககிட்ட கொடுத்துட்டா ரொம்ப சௌரியம். ஒர்க்கராக அவங்க பண்ணுறது ரொம்ப கஷ்டம். மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுல ரொம்பவுமே சிறப்பாக ஒரு காரியத்தை எடுத்து பண்ணுவாங்க. அதே மாதிரி பெரிய ஆட்கள்கிட்ட பேசுறது, லாபி பண்ணுறதுலாம் இவங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருந்து கொண்டிருக்கும். மிதுன ராசி மிதுன லக்னத்தில் இருக்கிறவங்க கம்யூனிகேஷன் ஸ்கில் ஜாஸ்தி. எதுவுமே தெரியாதுன்னு சொல்ல மாட்டான், தெரிந்து கொண்டு அதை செயல்படுத்துவா. பார்த்தோன்னே கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனோபாவங்கள் இருக்குது. பிறருடைய புத்தியை அறியக்கூடியவர்கள், பிறருடைய அறிவை வசப்படுத்தக்கூடியவர்கள். மிதுனம் புதன் தான் அதிபதி.
அதே மாதிரி ஒரு வேலை கொடுத்து அந்த வேலையில் ஜெயிச்சிட்டாங்கன்னா திருப்தி. அதையவே அவங்க ஒரு பத்து தடவை சொல்லுவாங்க, எப்படி ஜெயிச்சனா அப்படின்னு சொல்லி ஒரு பத்து தடவை அதையவே பேசுவாங்க. நிறைய செலவு பண்ணி அந்த காரியத்தை சாதிக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு ஐம்பது ரூபா செலவானா தான் இந்த விஷயத்தை ஜெயிக்கணும்னா பரவாயில்ல, செலவு பண்ணிடலாம், பின்னாடி சம்பாதிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இவர்களுக்கு நிறையா இருக்கும். மிதுன ராசி இருக்கிறவங்க நிறைய விஷயத்தில் விட்டு கொடுத்து போய் அப்படி பின்னாடி அது கரெக்டாக அவங்க கெயின் பண்ணக்கூடிய அமைப்புகள் கொண்டவர்களாக இருப்பார். எதையுமே ஒரு சாதிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. பில்லி சூனியம் செய்வினை விஷயங்கள்லாம் அப்பப்போ பயங்கள் இருக்கும். இருட்டில் பயம் இருக்கும். எப்போவுமே மெயினில் இருக்கணும். நான் வந்து ஒரு இப்போ தமிழ்நாடு இருந்ததுன்னா அதில் மெயின் சிட்டியில் இருக்கணும். நான் நான் வந்து அந்த உள்ள கிராமங்கள் சந்து புந்தல் மெயினில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இவங்களுக்கு கூட நிறையா இருக்கும். மிதுன லக்னம் மிதுன ராசி அன்பர்களுக்கு மாதத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் ரெஸ்ட்டு கொடுத்துடணும். இல்லைன்னா கண்டினியூஸாக ஓடிட்டு இருந்தால் அவங்களுக்கு ஆகாது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துருந்தால் எல்லா காரியத்தையும் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இவர்களுக்கு இயல்பாகவே இயல்பாகவே இவங்களுக்கு இருக்கக்கூடியது. மிதுன லக்னம் மிதுன ராசியில் இருக்கிறவங்க பண சேமிப்பில் கொஞ்சம் தடுமாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்குது. இதெல்லாம் ப்ளஸ் அண்ட் மைனஸ். பண சேமிப்பில் கொஞ்சம் தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. சின்ன சின்ன விஷயங்களில் இவர்கள் யோசித்து செயல்பட்டால் மிகப்பெரிய வெற்றிகள் கொடுக்கும். நிறையா ஃபேமிலி இஷ்யூஸ் எல்லாம் இருக்கிறவங்க மிதுனத்தில் இருந்துட்டு இருப்பாங்க. உங்கள் ஃபேமிலி பெருசாக, எங்கள் ஃபேமிலி பெருசா அப்படின்னு குழந்தைகளுக்காகன்னு விட்டு கொடுத்து போகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இவங்களுக்காக விட்டு கொடுத்து போனால் அவங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுன்னு இருப்பாங்க. பழக்கங்கள் நிறையா இருக்கும். நிறைய பிரயோஜனமாகக்கூடிய சில நல்ல காரியங்கள்லாம் ஈடுபடக்கூடிய அற்புதமான காலமாக இந்த காலங்கள் உண்டு உங்களுக்கு. சில பேர் உங்களுக்கு உதவி செய்வா, சில பேர் உபதிரவம் செய்வா. ரெண்டையுமே பார்த்துப்பேன். கோபத்தை கட்டுப்படுத்த முடியாது. டப்பு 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 டப்புன்னு கோவப்படுவீங்க. தம்பி தங்கையை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் உங்களை அறியாமையே ஏற்படுத்துவீங்க. அண்ணன் மூத்த சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் நிறைய நல்ல ஹெல்ப் பண்ணுவீங்க. அப்பாவுக்கு இவங்களுக்கும் கொஞ்சம் முரண்பாடு அப்பப்போ இருக்கும். சில விஷயங்கள்லாம் நீ ஒன்று பேசு நான் ஒன்று பேசுறேங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். ஸ்கூலில் காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, அட்மினில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, நிறைய கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அப்படின்னா மிதுனராசி என்பவர்களுக்கு உண்டு. ஹெல்பிங் உணர்வுகள் இவங்களுக்கு நிறையாவே இருக்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது மிதுனராசிக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதுதான் மிதுனராசி மிதுன லக்னத்துக்கு இருக்கக்கூடிய பலன்கள். இவர்கள் மீனாட்சி அம்மன் வழிபாட்டோடு இருந்தால் எல்லா காரியங்களும் வெற்றி உண்டு.
ரொம்ப அழகா தெளிவா மிதுன ராசிக்கான பிறப்பு பலன் எப்படி இருக்கும், அவங்க லைஃபை வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சா சிறப்படையும் அப்படின்னு சூப்பரான தகவலா கொடுத்ததற்கு நன்றி சார்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை மறக்காம மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், மகேஷ் ஐயர் சார் வந்து காசி யாத்திரை ஸ்கந்தா ஸ்பிரிச்சுவல் டூரிசம் மூலமா காசி யாத்திரை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க யாரெல்லாம் காசிக்கு போகணும், கயாக்கு போகணும், பிண்ட தர்ப்பணம் பண்ணணும் இப்படிலாம் ஆசைப்படுறீங்களோ மறக்காம வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த காசி யாத்திரை பயணத்துல நீங்களும் கலந்துக்கோங்க. உங்க உறவுகளுக்கும் இந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.